எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி என்னோடய செவ்வாய்க்கிழமை பூஜையை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசலெல்லாம் பெருக்கி நம்ம அழகாக ஒரு கோலம்லாம் போட்டாச்சு. இந்த தட்டு நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். ஆனால் இது நாலும் கிழமை வந்தால் மட்டும்தான் இந்த தட்டு நான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த தட்டு ரொம்பவே பயன்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்ச நாளாகவே நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன், இந்த தட்டில் தான் ஏற்றிட்டு இருந்தேன். இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபமும் இந்த தட்டில் தான் நான் ஏற்றிட்டுருக்கேன். இது அப்போ எதுக்கு வாங்கினேன்ற காரணம் எனக்கு தெரியல. ஆனால் இப்போ இது வாங்கினதுக்கான சந்தோஷம் எனக்கு நிறையவே இருக்குது. ஏன்னா அவ்வளோ கலை கச்சிதமாக இருக்குது இது. இந்த வெத்தலை தீபம் போடுறதுக்கோ பிரம்ம முகூர்த்தம் போடுறதுக்கோ இந்த தட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அன்னைக்கு நான் வாங்கினப்போ சந்தோஷப்பட்டதை விட இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேங்க இந்த தீபம் ஏற்றுறதுனால. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கின ஒரு வெள்ளி தட்டு. இப்போ நான் இதை யூஸ் பண்ணும் போது எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. அதுவும் இந்த வெத்தலை இந்த விளக்கு எல்லாம் வச்சு தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த தட்டு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. வழக்கமாக நம்ம வீட்டில் கொட்டாங்கச்சி வச்சு தான் நம்ம வந்து சாம்பிராணி புகை போடுவோம். நான் வந்து எப்படி யூஸ் பண்ணுவேன்னா, இங்கே எங்கிட்ட கொட்டாங்கச்சி கொளுத்த முடியாது வீட்டில். அதனால இந்த மாதிரி கப் சாம்பிராணியை நல்லா ஸ்டவ்வில் காமிச்சிட்டு நெருப்பு பிடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு சாம்பிராணி கட்டியும் ஒரு பச்சை கற்பூரம் கட்டியும் அதுக்குள்ளே வச்சுருவேன். நம்ம எப்படி கொட்டாங்கச்சி ஏற்றி சாம்பிராணி போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா புகை வருங்க. நான் இதை கொஞ்ச நாளாக ட்ரை பண்ணுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாதிரி செய்யறது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இங்கே வீட்டில் கொட்டாங்கச்சியெல்லாம் கொளுத்துனா ரொம்ப புகை அண்டுதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தனிப்பட்ட வீடாக இருந்தால் நம்ம இதெல்லாம் செய்யலாம். ஃப்ளாட்டில் இருக்கும் போது இதெல்லாம் பண்ண முடியாது. அதுக்கு நான் இந்த மாதிரி கண்டுபிடிச்சி நான் செஞ்சுருக்கேன். இதை யாருக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாரெல்லாம் வெத்தலை தீபம் போட்டு என்ன வழிபாடு செஞ்சீங்க, என்ன வேண்டுதல் வச்சிங்கன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.